டி_ஜானகிராமன் Kottu Melam பாகம் ஒன்று. டாக்டர் வரும்போது ஒன்பது மணிக்கு மேல் ஆகிவிட்டது. கம்பவுண்டரின் முகத்தை பார்த்தார். ஐயாவுக்கு ரொம்ப பசி போலிருக்கு, என்ன செய்ய, நாளியாயிட்டுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன ஒன்றும் இல்லைங்க? உன் மூஞ்சி தான் ஆறு மாதம் பட்டினி கிடந்தவன் ஆட்டம் இருக்கே. என்ன செய்ய, கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் கடைக்கு போனால் நேரம்தான் ஆகுது. நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற போது இப்படி தானே அலைஞ்சிருப்ப. நீங்கள் நேரம் கழிஞ்சு வந்தீங்கன்னு நான் இப்போ சொன்னேனா? நீ சொல்லி தான் பாரேண்டா, நான் அப்படி தான் வருவேன். என்ன தபாலோ மேஜை மேலே? ஆமாம், இன்னைக்கு மெயில் நானூறு நிமிஷம் லேட்டா. நல்ல வேலை நானூறு வருஷம்னு சொல்லாமல் இருந்தியே. அட, கர்னல் சுந்தர தாண்டவனா? ஏய், பார்த்தியாடா பத்திரிக்கையே? கர்னல் சுந்தர தாண்டவன் அனுப்பிச்சிருக்காரு. இவர் யார் தெரியுமா? எங்கள் அண்ணிக்கு அத்தை மகன். என்னை விட ஒரு வருஷம் சின்னவர். மகளுக்கு கல்யாணம் பண்ணுறாராம். மருமவனும் லேசுப்பட்டவன் இல்லை, சப் கலெக்டர். நீயும் நானும் இருக்கமே, ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு நீ என்கிட்ட சேவகம் பண்ணுற. நான் ஜெனரல் ஆஸ்பத்திரியும் இருபத்தி மூணு டாக்டரும் இருக்கிற இந்த ஊரில் இருநூறு ரூபாய்க்கு மோளம் அடிக்கிறேன். இவனை பாத்தியா, கர்னல் ஆயிட்டான். நீ ஏண்டா நிற்கிற? என் பேச்சை கேட்டுக்கிட்டு நின்னா வயிறு ரொம்பிடுமா? போயிட்டு வா. புன்சிரிப்பு சிரித்து கொண்டே ஜீவரத்தினம் நகர்ந்தார். போன தடவை தம்பிக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை அனுப்பிச்சிருந்தான். அப்போ மேஜராக இருந்தான், இப்போ கர்னலாக போயிட்டான். ஜீவரத்னம், உனக்கு எங்கடா இதெல்லாம் புரிய போகிறது? நீ எட்டாம் கிளாஸுக்கு அப்பாலே எட்டி பார்த்ததில்லை. என் மாதிரி எம்பிபிஎஸ் எல்லாம் வருஷம் முதல் ப்ரைஸ் அடித்து பாஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஜான் ஏறி முளம் சறுக்கிற வித்தையிலே அடிபட்டவனாயிருந்தா தெரியும். டாக்டர் உட்கார்ந்து விட்டார். அவருடைய உற்சாகத்தில் பனி படர்ந்து விட்டது. வரிசை வரிசையாக வந்த தோல்விகளின் ஏக்கம் அவரை அழுத்திற்று. அவரோடு படித்தவர்கள் அவரை போல சான் ஏறி முளம் சறுக்காமல் முளம் முளமாக ஏறிவிட்டார்கள். அவரை சறுக்கிவிட்டது எது என்று புரியவில்லை. சகபாடிகளின் முகங்களும் மலர்ச்சிகளும் அதிகாரமும் மோட்டார்களும் அவர் கண் முன் ஊர்ந்து கொண்டிருந்தன. என்ன டாக்டர் சார், திரும்பியே பார்க்க மாட்டீங்க போல இருக்கே. அட பார்வதியா, நீ எப்ப வந்த? நான் வந்து ரெண்டு நிமிஷமாச்சு. நீங்கள் திரும்பி பார்க்குற வழியே இல்லை, கூப்பிட்டு விட்டேன். ஒன்றுமில்லை, என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். டாக்டர் முகம் சுண்டி கிடந்தது. முன்னுக்கு வர்றது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வழி கிடைச்சதா? இன்னும் கிடைக்கவில்லை. ஏன்?
ஏனா ஏன்னா? கொட்டு மேள சத்தம் கேட்டது. வெறும் மேள சத்தம் இல்லை. நயனக்காரன் என்ன வாசிக்கிறான் என்று புரியவில்லை. டடிம் டகு டகு டடிம் டகு டகு என்று ஒரே சொல்லை திருப்பி திருப்பி நாலைந்து தவில்காரர்கள் சேர்ந்து அடித்து பிளந்து கொண்டு வந்தார்கள். அந்த சத்தம் எல்லையில்லாத வஸ்துவான சங்கீதத்தையே விழுங்கிவிட்டேன் என்று ஏப்பம் விட்டு கொண்டே தெருக்கோடியிலிருந்து டாக்டர் வீட்டு வாசலை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. டாக்டர் உடனே எழுந்து வாசலுக்கு ஓடி வரவில்லை. அவர் இந்த சத்தத்திற்கெல்லாம் அசைகிறவர் அல்ல. டாக்டர் வீடு நல்ல ஷகரில் இருக்கிறது என்று ஐம்பது வருஷம் முன்னால் அவர் தந்தை அந்த வீட்டை வாங்கிய போது எல்லோரும் சொல்லுகிற வழக்கம். தெருவின் மேலக்கோடி வீடு அது. வாசற்படி இறங்கி இரண்டடி மேற்கே நடந்தால் ராஜவீதி. தெருவை பார்த்து கொண்டு வைகுண்டநாதர் கோயில் கொண்டிருந்தார். பெருமாள் கொஞ்சம் பெரிய புள்ளி. முன்னூறு வேலி நிலம், மூன்று நான்கு லட்சத்திற்கு நகைகள், இரண்டு பெரிய பிரகாரங்கள், வெள்ளி வாகனங்கள், தங்கத்தில் கருட வாகனம், இவ்வளவு சம்பிரமங்களும் உண்டு. ஆறு கால பூஜை அவருக்கு நடந்ததில் ஆச்சரியமில்லை. நாகஸ்வர வித்தைக்கே பிரமாணமாக விளங்கின கிருஷ்ணன் கோயில் மேளக்காரன் பரம வைஷ்ணவன் என்று அவனை சொல்வது வழக்கம். ஆறு கால பூஜைக்கும் அவன்தான் சேவகம் செய்வான். நாத வெள்ளமாக பொழிவான். பொழுது புலருவதற்கு முன்னால் அவன் வாசிக்கிற பௌலி ராகத்தையும் மலையமாருதத்தையும் கேட்டுக்கொண்டுதான் டாக்டர் படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். மறுபடியும் ஒன்பது மணி பூஜை. உச்சி காலம், மாலை, இரண்டாம் காலம், அர்த்த ஜாமம், எல்லா வேளைகளிலும் கால நியதியை ஒட்டி ராகங்களில் சஞ்சரித்து கொண்டிருப்பான். கல்யாண மண்டபத்தின் எதிரொலியில் அந்த சங்கீதமும் விம்மி வளர்ந்து ஆகாய வெளியெல்லாம் முழங்கும். மாலை வேளையில் கோயில் நகரக்காரன் மானியத்திற்கு வஞ்சனை பண்ணிவிடாமல் அரை மணி நேரம் கெத்து வைத்து ஊரையே கிடுகிடுக்க அடித்து விடுவான். டாக்டர் இருக்கிற தெரு ராஜவீதி நான்கிற்கும் மையமானது. மேல வீதியையும் கீழ வீதியையும் இணைக்கும் வீதி அது. கல்யாண ஊர்வலங்கள் நாலு வீதியையும் சுற்றக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு இருந்தது. நாலு வீதி ஊர்வலம் வைகுண்டநாதருடைய தனி உரிமை. மனிதன் மனிதன்தான் என்று இடித்து காட்டுவதற்காக கல்யாண ஊர்வலங்கள் நாலு வீதியையும் சுற்றாமல் டாக்டர் இருக்கிற மைய வீதி வழியாக போக வேண்டும் என்று வரையறுத்து வைத்திருந்தார்கள். ஆக நாலு வீதியில் எந்த முடுக்கில் கல்யாணம் நடந்தாலும் அந்த ஊர்வலங்கள் டாக்டர் வீட்டு வாசலை மிதித்துதான் ஆக வேண்டும். ஊர் பெரிய ஊர். வருஷத்திற்கு ஐம்பது கல்யாணம் என்பது குறைந்த கணக்கு.
அதை தவிர நாலு வீதியிலும் உள்ள சின்ன கோயில் கடவுள்கள் வைகுண்டநாதருக்கு அபசாரம் செய்து விடாமல் இருப்பதற்காக இந்த பவனி வருகிற விஷயத்தில் மனிதர்கள் மாதிரியே நடந்து கொண்டார்கள். டாக்டருக்கு Kottu Melam மூச்சு காற்றாக மாறிவிட்டது. நாதக்கடலில் அவருடைய உள்ளம் ஆறு காலமும் முழுகி கிடந்தது. மற்ற வேளைகளில் நாத வெள்ளம் இல்லாவிட்டாலும் கொட்டு மேளமாவது அவர் காதை அறைந்து கொண்டிருக்கும். அவர் காது காய்த்து போய்விட்டது. குருதியையும் பிணிகளையும் கண்டு காய்ந்து போன உள்ளம் போலவே அபஸ்வரங்களும் சத்தங்களும் அவர் செவி காய்ந்து போய்விட்டது. Kottu Melam இல்லாவிட்டால் அவருக்கு வேலை ஓடுவது கூட சந்தேகம்தான். இந்த தவுள் சத்தத்துக்கா அவர் அசையப் போகிறார்? திடீரென்று அந்த தவுள் சத்தத்துக்கிடையே ஜே ஜே என்று கோஷம் எழுந்தது. டாக்டர் அசைந்து கொடுத்தார். பார்வதி, அது என்ன சத்தம்? வேல்வேலா ஜே ஜேயா? பார்வதி உற்று கேட்டாள். இரண்டு பேரும் மூச்சை அடக்கி மனத்தை செலுத்தினார்கள். புரியவில்லை. யாருக்கு ஜெயகோஷம்? முருகனுக்கா மனுஷனுக்கா? இன்னைக்கு கிருத்திகை கூட இல்லையே. கிருத்திகையா இருந்தாலும் ராத்திரியா காவடி தூக்குவார்கள்? சுவாமி புறப்பாடோ என்னவோ? அதுக்கு இத்தனை தவுள் என்னத்துக்காம்? அதுவும் சரிதான். இதை கண்டுபிடிக்க ஒரே வழிதான் தோணுது. நானும் அதான் நினைச்சேன். வா. இருவரும் எழுந்து வாசலுக்கு போனார்கள். தெருப்பாதியில் கேஸ் விளக்குகள் வரிசையும் கும்பலுமாக நகர்ந்து வந்து கொண்டிருந்தன. இருபது கஜத்துக்கு முன்னால் நாலு விளக்கை வைத்து கொண்டு பொய்க்கால் குதிரை ஜோடி டிம் டிம் டகு டகு என்று கிறுக்கட்டி ஒலித்த ஒற்றை கொட்டுக்கு இல இசைவாக ஆடிக்கொண்டிருந்தது. என்னாப்பா சத்தம் என்று வாசலில் ஓர் ஆளை பார்த்து கேட்டார் டாக்டர். எலெக்ஷனுங்க. ஆமாம், நம்ம விறகுவாடி மாரியப்பிள்ளை ஜெயிச்சிட்டாரு. மாரியப்பிள்ளை ஜெயிச்சு விட்டாரா? ஆமாங்க. போடு சக்க. பொய்க்கால் குதிரை போனதும் Kottu Melam வாசலுக்கு வந்துவிட்டது. நாயனம் நாலு ஜோடி தவில்காரர்கள் எட்டு பேர் அதே டகுடிகு டம் டம் டகுடிகு டம் டம் பிளந்து கொண்டே வந்தார்கள். தவுள்காரர்களுக்கு அந்த கலையே தேக பயிற்சியாகவும் அமைந்துவிட்டதை நினைத்து வியந்தார் டாக்டர். கல்லுக்கு கல்லாக மின்னும் முண்டாக்கள், வயிறு மார்பெல்லாம் கண்டு கண்டாக தசைகள், அகன்ற வை வைரம் பாய்ந்த மார்பு, மெல்லிய கழுத்துச் சங்கிலி, தலையில் ஒரு சொருக்கு, மேலெல்லாம் வேர்வை. தவுள் சொன்னபடி கேட்காமல் என்ன செய்யும்?
வாத்தியக்காரர்களுக்கு பின்னால் மாரியப்பருக்கு ஜே, மாரியப்பருக்கு ஜே என்று ஒரு பெரிய கூட்டம் கோஷம் போட்டு கொண்டு வந்தது. மாரியப்பிள்ளை மோட்டாரில் உட்கார்ந்திருந்தார். அவர் முகத்தை பூமாலைக்கிடையே தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. புஸ்தி மீசை, ஜவ்வாது பொட்டு, கையை பார்த்தால் ஜிப்பாதான் போட்டு கொண்டிருப்பார் போல் இருந்தது. டாக்டரை பார்த்து ஒரு கும்பிடு போட்டார் மாரியப்பர். டாக்டர் அதைவிட பெரிய கும்பிடாக போட்டபோது இரண்டு கை நீளம் கிண்டலும் அதில் இருந்ததை மாரியப்பர் அந்த நிலையில் கவனிக்கவில்லை. ஊர்வலம் வந்த சுருக்கில் தேய்ந்துவிட்டது. கேஸ் விளக்குகள் மறைந்ததும் இருள் சற்று அதிகமாகவே இருந்தது. அந்த இருளில் இன்னொரு கூட்டம் கூச்சல் போட்டுக்கொண்டே வந்தது. முப்பது நாற்பது வாண்டு பயல்களும் சோதாக்களுமாக கூடிக்கொண்டு ஐராவதத்துக்கு ஜே, தியாகி ஐராவதத்துக்கு ஜே என்று கத்திக்கொண்டு வந்தார்கள். டாக்டர் வீட்டு வாசல் விளக்கொலிக்கு முன் வந்ததும், இருங்கடா, டாக்டர் ஐயா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டு வரேன் என்று பித்துக்குளி ஐராவதம் நின்றான். கழுத்தில் ஏழெட்டு அரளிப்பூ மாலைகள், மார்பு நிறைய சந்தனம். ஐராவதம் சிரித்தான். டாக்டர் சார், கும்பிடுறேன். என்ன முதலியாரா, வாங்க. அரளிப்பூ மாலையையும் சந்தனத்தையும் கண்டு என்னமோ ஏதோன்னு பயந்துடாதீங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம், அவ்வளவுதான்.